தொடர்கிறது. தினந்தோறும் காலை 6 மணி தமிழ்நாட்டு விநாயகர் வரலாறு தொடர்ந்து ஒலிபரப்பாகிறது. தவற விடாமல் இருக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விநாயகரின் ஒரு பெரிய தனிச்சிறப்பு, இன்றும் கன்னியாகுமரி விநாயகர் சன்னதியில் விளக்கு ஏற்றினால் மனம் அமைதி அடையும். தீராத பிரச்சனைகள் எதிர்பாராத விதத்தில் தீரும். பலர் வாழ்க்கை திரும்பியது என்று சாட்சி சொல்கிறார்கள். அம்மனை காக்க வந்த விநாயகர் குமரியை காக்கும் காவல் தெய்வம். ஒரு முறை மனதார இந்த விநாயகரை நினைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடைகள் தானாக விலகும். விநாயகர் துணை, குமரி பகவதி அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலை பூஜைகள், சுப்ரபாதம், விடியற்காலை கணபதி ஹோமம், விசேஷ நாட்களில் அபிஷேகம், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், அலங்கார தீபாராதனை. இந்த நேரத்தில் வழிபட்டால் நாள் முழுவதும் தடையில்லா காரியம் நடக்கும் என்று நம்பிக்கை. மதிய பூஜை, உச்சிகால பூஜை, எளிய நைவேத்தியம், பழம், கொழுக்கட்டை. வியாபாரம், வேலை சம்பந்தமான பிரச்சனை தீர இந்த நேர பூஜை பலன் தரும். இதன் தொடர்ச்சி காலை 8 மணிக்கு.